Bigg Boss season nine contestants எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நம்மளால் பார்க்க முடிகிறது ஒரு பர்த்டே செலிப்ரேஷனில் தான். சபரியோட பர்த்டேவை ரீசெண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஒரு தேட்டரை ப்ரீ புக் பண்ணிவிட்டு சர்ப்ரைஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பயங்கரமாக அவரோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க போல். அவருக்கு முருகர் பிடிக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கேக் கான்செப்ட்லாம் செலக்ட் பண்ணி சூப்பராக வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதில் சபரி பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிட்டார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க எதிர்பார்த்துருப்பார் போல். பட் இத்தனை பேர் எல்லோரும் ஒன்றா வந்து அவரோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுல அவருக்கு ரொம்பவே சந்தோஷன்றதை அந்த மொமெண்ட் பார்க்கும்போது தெரிய வந்தது. ஸோ இதுலேருந்தே தெரியுது அவர் எந்த அளவுக்கு அங்கே இருக்க எல்லா கண்டஸ்டன்ஸ் கூடயும் சேர்ந்து இன்ட்ராக்ட் ஆயிருக்காருன்ட்டு. ஏன்னா நம்ம மற்ற சீசன்ஸ்னால் பார்க்கும்போது ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர்கிட்ட ஒன்றா சேர்ந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கோம். போன சீசன் கூட அப்படி தான் பார்த்துருந்தோம். ஸோ இந்த சீசனில் இத்தனை பேர் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒருத்தர் பர்த்டே செலிப்ரேட் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது மாதிரி ஒவ்வொருத்தரோட பர்த்டேவும் தொடர்ந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க தான் நம்ம பார்க்க முடியுது. இத்தனை சீசனுமே அப்படி தான் தொடர்ந்து ஒரு ஒன் இயர் கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒன்றா பேட்சப்பில் இருக்க மாதிரி பார்த்துருக்கோம். அதில் தொடர்ந்து சில பேர் மட்டும்தான் வந்து ஃப்ரெண்ட்ஸாக தொடர்ந்து இப்போ வந்து இருக்காங்க. ஸோ இந்த சீசனில் யாரெல்லாம் அப்படி தொடர்ந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து தொடர்ந்து போகிறாங்கன்றதை பார்க்கலாம். கனி, விக்கல்ஸ் விக்ரம் இவங்களாம் தான் மெயினாக வந்து இந்த தீம் யோசித்து ரெடி பண்ணாங்க போல். சபரிக்கு ரொம்ப முருகர் பிடிக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் முடிஞ்ச கையோட ஒரு முருகர் கோயில் தான் ஃபஸ்ட்டு போய் விசிட் பண்ணியிருந்தார். அங்கேயும் அங்கே ஃபேன்ஸ் கூட இருக்க ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிக் பாஸ் நிறைய பேருக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்னே சொல்லலாம். நிறைய பேரோட கேரியரில் நெக்ஸ்ட் லெவலுக்கு கண்டிப்பாக அச்சீவ் பண்ணி போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு சீசன்லேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஹரிஷ் கல்யாண் அப்படின்லாம் நிறைய சொல்லலாம். சாண்டி மாஸ்டர், கவின், அது மாதிரி தர்ஷன், இது போல் நிறைய பேர் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். ஸோ இந்த சீசனில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய பேர் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக அவங்களோட இதை கொடுக்கலனாலும் சில பேரோட லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் கண்டிப்பாக இதில் நடக்கும்னு நினைக்கிறேன். சபரி ரெண்டு சீரியல் இது வரைக்கும் பண்ணியிருக்காரு. லாஸ்ட்டாக பொன்னி சீரியல் வந்து விஜய் டெலிவிஷனில் ஆக்ட் பண்ணியிருந்தார். இதனை தொடர்ந்து என்னென்ன சீரியலில் கமிட் ஆக போகிறாருன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். மற்ற எல்லாரோட லைஃப் சேஞ்சிங் கரியர் எப்படி மூவ் ஆக போகுதுன்னு இந்த ஒன் இயரில் தான் நமக்கு தெரிய வரும். ஸோ அது வர நிறைய இதில் கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் நிறைய கொடுப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம். கெஸ்ட் அப்பியரன்ஸாக நிறைய இதில் போய் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் பிக் பாஸ் முடிஞ்ச கையோட நடக்கிற ஒரு இதுதான். அதில் தொடர்ந்து அவங்களோட கரியரை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறாங்கன்றது தான் பிக் பாஸில் மெயின் இதுவே. அதுக்காக தான் எல்லாருமே மெயினாக வந்திருக்காங்களே. இந்த சீசனில் யார் யாரெல்லாம் அந்த மாதிரி ஒரு நெக்ஸ்ட் போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். சபரிக்கு நீங்களும் உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலமாக ஷேர் பண்ணிக்கோங்க. அவர் நடித்த எந்த சீரியல் உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட் இருந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய updates, behind the scenes, making வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.